இராணுவத்தில் எப்படி சேர்ந்தேன்? படித்து முடிச்சுட்டு சும்மா கோயம்புத்தூரில் ஒரு சின்ன வேலை பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் அப்பா வந்துட்டு இங்கே சிவிலில் லாய்க்கில். எங்கள் அப்பாவும் இராணுவத்துலேருந்து ரிட்டையர்ட் ஆனவர் தான். நீ வந்துட்டு கோயம்புத்தூரில் வேலை பார்த்தேன், நமக்கு சம்பளம் கம்மி, இல்லை நீயும் இராணுவத்துக்கே போயிரு. எந்த ஒரு ஆசிரியராக இருந்தால் அவரோட மகளை வேண்டாம், நீ ஆசிரியர் வேண்டாம், வேறு வேலைக்கு போன்னுவாங்க. எங்கள் அப்பா இராணுவத்துலேருந்து என்னையும் இராணுவத்துக்கே போகணும்னு அனுப்பிச்சி விட்டாரு. எங்கள் அண்ணனும் இராணுவம், எங்கள் அப்பாவும் இராணுவம். எங்கள் வீட்டில் முதல் எங்கள் அப்பாவோட சேர்த்து 3 பேருமே இராணுவத்தில் தான் இருந்து வந்திருக்கிறோம். எங்கள் அக்கா தங்கச்சி அப்பா இராணுவத்தில் இடம் இருந்தால் அவங்களே அனுப்பிச்சிருப்பாங்க கண்டிப்பாக. எப்படி உள்ள நான் போயாச்சுன்னா, எனக்கு ஸ்டார்டிங்கில் விருப்பம் இல்லை. எங்கள் அப்பா வந்துட்டு கொண்டு போயிட்டு கார்டன் பாயின்னு சொல்லுவாங்க, கார்டனில் வேலை பார்த்துட்டு அப்படியே சேரணும்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. நான் கார்டனில் கொண்டு போய் விட்டோன்னே எனக்கு விருப்பம் இல்லை, ரொம்ப கோவம், என்னை கொண்டு வந்து இந்த மாதிரி விட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு டே மாடு சாணி போட்டு போவோம், அதை அள்ளி ஒரு இதில் போட்டு ஒரு பையன் எடுத்துவாங்க.
ஆ, இல்லை, மெதுவாக பார்த்து.
எனக்கு எங்கள் அப்பா மேலே அவ்வளோ கோவம் வந்தது, என்ன இப்படி பண்ணிட்டாங்க. நான் டைப்ரைட்டிங் படிச்சிருந்தேன் கொஞ்சம். அதுக்கப்புறம் அடுத்த நாளே என்னை ஆஃபீஸில் எடுத்து போட்டு அதுக்கு சாணி அள்ளி இருக்கலாம்,
ஜெனி வரலையா?
வேறெல்லாம் வலிக்கும்.
ஃபோன் போட்டு பேசி நாளைக்கு வரேன்னா இந்தா கிளம்புறேன்.
காலையில் உட்காந்து மத்தியானம் சாயங்காலம் வரை டைப் பண்ணி டைப் பண்ணி விழுந்து அடி பிடிச்சிருவாங்க.
அவங்க அம்மாச்சி ஒரு தாத்தா கூப்பிட்டு கிளம்புறேன்.
ஐயோ,
அந்த மாதிரி இது பண்ணிட்டு கடைசியில் வந்துட்டு ஒரு டெஸ்ட் எழுதுனா ஃபெயில் ஆகிட்டேன். என்ன பண்ணுறது, நூலகம் பாருங்கள், படிக்கிறீங்களா, இதுதான் எனக்கு கை கொடுத்தது. கண்டதை தின்றால் என்ன ஆவான்? கண்டதை தின்றால் குண்டனாவான். கண்டதை தின்றால் குண்டனாவான், கண்டதை படித்தால்
மாத்தி பழமொழி, மாத்தி பழமொழி.
கண்டிப்பாக.
பண்டிதனாவான். நான் இராணுவம்னு ஆனேன். கண்டதை படிக்கிறது, கிடைக்கிறதை எடுத்து படித்தேன் முடிஞ்சளவு. ஏன்னா இங்கிலீஷ் வந்துட்டு கொஞ்சம் நான் படித்தது சத்திரப்பட்டி ஸ்கூலில் படித்தேன், பிஎஸ்எம் ஸ்கூலில் படித்தேன், தமிழ் மீடியம் தான் படித்தேன்.
யாரு?
ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து கோவத்தில் ஆர்மியில் சேர்ந்து நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு உட்காந்துருக்கிறேன். அதுக்கப்புறம் அம்மா கெஞ்சினதெல்லாம் வந்துட்டு அதுக்கு அடுத்து 4 மாதத்துல எங்கள் ஊர் திருவிழா ஓன்னு அழுதான், என்னை இப்படி அடிக்கிறாங்களே. அந்த கம்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு அடிப்பாங்க, அவ்வளோ அடி அடிப்பாங்க. இப்போல்லாம் ஆசிரியர்கள் வந்து குழந்தைய லேசாக அடித்து அழுகுறாங்க, சரியா? அடித்து வளர்க்குறதான் பிள்ளை நல்லா நல்லா வருவான், ஸ்ட்ராங்காக வருவான், சரியா? அதனால் அடிக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாது, கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அடுத்து நான் என்னோடய ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு போஸ்டிங் நான் இங்கேருந்து சென்னையை தாண்டி போகல எங்கேயுமே. எங்கள் அக்கா சென்னையில் இருக்காங்க, சென்னையை தாண்டி எனக்கு எங்கேயும் போகக்கூட தெரியாது. ட்ரைனிங்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு ஒரு டிக்கெட்டு கொடுத்துட்டாங்க, போடா காஷ்மீர்.
காஷ்மீர், அதுவும் பாக்ஸை தூக்கிட்டு காஷ்மீர் போகிறோம். நாங்கள் ஒரு 4-5 பசங்க இடையில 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 அப்படியே இறங்கிட்டாங்க. கடைசி நான் தான் காஷ்மீர் போக வேண்டிய ஆள். போயிட்டு அங்கே போயிட்டு இறங்குறேன். கான்வாய்ன்னு சொல்லுவாங்க. ஜம்முவில் போய் இறங்குனதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனோம். 10 நாள் கழிச்சு தான் எங்கள் யூனிட்டில் போய் இறங்குவோம். அப்போ இதெல்லாம் எங்கள் அக்கா கூட சில விஷயங்கள் தெரியாது, தெரிஞ்சால் இப்போ கூட கண்ணீர் விடுவாங்க, நம்ம தம்பி இப்படியான்னு. அப்போ நாங்கள் போய் இறங்கிட்டு பாக்ஸ் அப்படி தூக்கி போட்டு போயிட்டானுங்க. போன உடனே கேட்டில் ஒருத்தர் இருக்கிறாரு. சார் வணக்கம், தமிழ்காரர் அவர். பார்த்தோன்னே சார் வணக்கம், நான் போஸ்டிங் வந்திருக்கிறேன், இந்த யூனிட் போகணும், 15 இன்ஜினியர் ரெஜிமெண்ட் சொல்லிட்டு 15 இன்ஜினியர் ரெஜிமெண்ட் சொன்ன உடனே அப்படியே தம்பி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் வாங்க, என் தலையில் பாக்ஸ் தூக்கி வச்சுட்டாங்க. 4 பேர் சேர்ந்து அந்த பாக்ஸ் தூக்க முடியும், என் தலையில் தூக்கி வச்சுட்டாங்க. சார் சார் வலிக்குதுன்னு, அதான் தெரியுது பாருங்க ஒரு போர்டு, அதான் யூனிட்டு போ அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க. போக போக வடிவேலு சொன்ன மாதிரி 45 வயசு வரை கல்யாணம் முடியாமல் அப்படியே இருப்ப, 45 வயசு மேலே உனக்கு பழகி போயிரும்பாங்களே, அந்த மாதிரி ஒரு 100 மீட்டர் போனதுக்கப்புறம் கழுத்து உள்ளே போயிடுச்சு. அப்படியே போயிட்டே இருக்கிறேன். போயிட்டு அங்கே போனால் இந்த ரூமை 3 ரவுண்ட் அடி அப்படிங்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னு தெரியுமா? அடுத்து எதுவும் போருன்னு வந்ததுன்னா நம்ம மனசை திடப்படுத்தி வைக்கிறதுக்காக அடிக்கிறது, இந்த மாதிரி பாக்ஸை தலையில் வச்சு போக வைக்கிறது. நம்ம வந்துட்டு படிக்கணும், கஷ்டப்படுத்துகிறாங்க. நான் உதாரணத்துக்கு என்னோட லைஃப்பை சொல்கிறேன். நம்மளை அடிக்கிறாங்க, ஏய் படிடா, அடித்து படிக்க வைக்கிறாங்க, இல்லைன்னா திட்டி படிக்க வைக்கிறாங்கன்னா நம்ம கஷ்டமானதை நம்ம ஈஸியாக அடைஞ்சிடலாம். இப்போ போர்னு வந்து அங்கே சார் வந்து போலீஸில் இருந்தார், சரியா?
வாத்தியார்.
எனக்கு தெரியும் அவர் போலீஸில் இருந்தார்.
அப்படியா?
எனக்கு தெரியாது உங்க. அந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, எங்களுக்கு வந்து ஜாஸ்தி அடிக்க போய் தான் அந்த இடத்துல போயிட்டு நாங்கள் எதிர்த்து நாங்கள் முன்னாடி போகணும் அப்படின்னு.
ஆ, சரி சரி.
அது அந்த ட்ரைனிங் தான். அடி கொஞ்சம் நஞ்சம் அடி இல்லை, சரியான அடி விழுவும். அப்புறம் போயிட்டு பாக்ஸ் இறக்கியாச்சு. அவர் கொஞ்சம் வாடா தம்பி, நான் குளிச்சுட்டு 7 நாள் ஆயிடுச்சு, ஒரு வாரம் ஆகிப்போச்சு நான் குளிச்சுட்டு. ஏன்னா குளிர், நாங்கள் போக போக குளிர் தாங்க முடியல. குழந்தைகளை நல்லா கேட்கணும் சரியா? குளிக்காமல் அங்கே போயிட்டு குளிக்க விடுவாங்கன்னு பார்த்தோம்னா அரிக்குது, வா போய் கலெக்ஷன் பண்ணிட்டு வாங்க.
ஏ வாப்பா, எவ்வளோ நேரம்?
அந்த கேண்டீன் பொருள்லாம் கலெக்ஷன். அடுத்த நாள் 2-3 நாள் நாங்கள் கலெக்ஷன் பண்ணியிருக்கோம். அதுக்கு இடையில துணி டவலை முக்கிட்டு துண்டை முக்கி தொடச்சிக்கிட்டோம். தொடச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு என்ன, என் கூட ஒரு பையன் இருக்கிறான். அவன் என்ன பண்ணான், சோப்பு நுரைக்குள்ள முக்கி தொடச்சான், ஃபுல்லாக தொடச்சிட்டான். நானும் வெறும் தண்ணியை, அதான் இந்த நூலகம் படிக்கிறதுனா அந்த அறிவு வேணும். அவன் சோப்பு நுரைய வச்சு தொடச்சிட்டான், நான் வெறும் தண்ணியை வச்சு தொடச்சேன். அடுத்து தண்ணி இல்லை, அவன் சோப்பாக கிடக்குறான். ஐஸு முன்னாடி விழுந்த ஐஸு காயாமல் இருக்குது, அதை உடச்சி உடச்சி இது பண்ணி அப்புறம் தொடச்சான். அந்த மாதிரி தொடச்சிட்டு அரிப்பு உள்ள அவ்வளோ அரிப்பாக இருக்குது. எனக்கு வந்துட்டு என்ன கொடுமைப்படுத்துகிறாங்களே, இப்படி கொடுமைப்படுத்துகிறாங்களேன்னு. அன்னைக்கு நைட்டு நாங்கள் படுத்துருக்குறோம். இந்த கையெல்லாம் கொஞ்சம் அந்த குளிரில் கையெல்லாம் ஒரு மாதிரி இதாக இருக்குது, நகத்துக்குள்ளே குத்துற மாதிரி படுத்துருக்குறோம். டென்ட்டு போட்டு தான் படுத்துருக்குறோம். ஃபுல்லாக டென்ட்டு போட்டு படுத்துருக்குறோம். படுத்துருந்தாச்சுன்னா ஒரு 1 மணி இருக்கும். குளிர் சரியான குளிர். ஸ்லீப்பிங் பேக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. அது ஒரு பேக் மாதிரி உள்ளே போய்க்கிறோம், ஜிப்பு போட்டுக்கிடுவோம். மூஞ்சி லைட்டாக வெளியே வச்சுட்டு தூங்குவோம். ரொம்ப குளிராக இருக்குது, ஏதோ தண்ணிக்குள்ளே படுத்துக்கிறோம் பார்த்தோம்னா அந்த டென்ட்டு கலந்துருச்சு. கலண்டா ஐஸ் விழுகுது. ஐஸ் விழுகுதுலாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, பஞ்சு மாதிரி விழுகும் ஐஸ். ஐஸ் விழுகுது. இப்படி பார்த்தாச்சுன்னா மூஞ்சில் ஐஸ் விழுகுது. மொத்தமே எம்மா எங்கே இருக்க வந்து என்னை காப்பாற்றுமாங்கிற மாதிரி அழுகிற மாதிரி. சத்தியமாக அந்த நேரத்தில் வந்துட்டு எனக்கு வாழ்க்கையை வெறுத்துட்டேன். குளிர் தாங்க முடியல. கூட இருக்கிறவங்க எங்களை எழுப்பாம பெரியவங்க பாவம் பையன் புதுசாக வந்திருக்கிறான் கஷ்டப்பட்டு வந்தான்னு டென்ட்டை இழுத்து கட்டி இருக்கிறாங்க. நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சா கை இப்படி இப்படி ஆகுது, மடக்க முடியல, நீட்ட முடியல. அந்த கலெக்ஷன் முடிச்சுட்டு வர்றேன். எனக்கு கையில் வந்துட்டு இந்த இது இப்படி வீங்கிடுச்சு. வீங்கிட்டு நம்ம மழை பெஞ்சு தண்ணி இல்லாமல் பூமி வெடிக்கும் பார்த்தீங்களா, அதை மாதிரி கோடு கோடா, இது அக்காட்டு சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன், கோடு கோடா ஆகிட்டு அந்த சதை வெளியே தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதோட நாங்கள் பாக்ஸை தூக்கணும், தூக்கி இது பண்ணோம். நினச்சேன் ஏதாவது நான் காம்பவுண்டில் ஏதாவது வழி இருந்ததுன்னா ஓடி போயிடுவோம். அந்த மாதிரி வேதனை. நம்ம அப்பா அம்மாவுக்காக நம்ம அங்கே இருக்கணும்னு ஆசை, வந்தோம்னா கேவலமே அப்படின்னு வேதனை தாங்க முடியல. அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக பழகியாச்சு. பழகி இப்போ என்னோட சர்வீஸ் 24 வருஷத்துல நிறைய அடிகள், நிறைய அடிபட்டுருக்கிறோம். இன்னொன்று, அங்கே காஷ்மீரில் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, பாகிஸ்தான்காரங்க தான் வந்து அடிக்கிறாங்கன்னு இல்லை, இதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க இந்த ஆர்மி வந்து கல்லெடுத்து அடிப்பாங்க, சரியா? அந்த மாதிரி தூண்டி விடுறதெல்லாம் நிறைய இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் இது நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் தைரியமாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அதனால நீங்களும் முன்னாடி வரணும், சரியா? தைரியமாக வரணும். ஆர்மிக்கு வரணும் அப்படின்னா நல்லா படிக்கணும். இப்போ அவ்வளோ ஈஸி கிடையாது, ஆர்மிக்கு வர்றது ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப காம்படிஷன் ரொம்ப இதாக இருக்குது. நல்லா படிங்க. படிச்சுட்டு ஆர்மிக்கு வந்து நம்ம இன்னும் ஒன்று ஒரு பெருமை சார், ஒரு பெருமை ஒன்று வச்சுக்கிறேன், யாருக்கும் தெரியாத ஒரு பெருமை. இராணுவத்தில் காஷ்மீர் வரைய இருக்கிறாங்க. காஷ்மீர் வரைய இராணுவம் சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைய இருக்கிறாங்க. எந்த ஒரு வேலையிலனாலும் சவுத்தில் இருக்க டீமுக்கு தான் கொடுக்குறாங்க. மெயினாக தமிழ்நாட்டுக்காரங்க மதுரைக்கு இந்த பக்கம் இருக்காங்க. அது எதுக்குன்னு தெரியுமா? ஏதாவது ஒரு வேலையை கொடுத்தா அதை கரெக்டாக செஞ்சு ஹிந்திக்காரனுக்கு கொடுக்கவே மாட்டாங்க.
சின்சியரு. அது நீ தப்போ கரெக்டோ அந்த வேலையை கொடுத்தா நாங்கள் செஞ்சு முடிப்போம், எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் நாங்கள் செஞ்சு முடிப்போம் அப்படிங்கிறது. அது அந்த பெருமை வந்துட்டு ரொம்ப பெருமை. நீங்கள் யாராவது ஆர்மிக்காரங்களை பார்த்தாங்கனாலும் சரி, இந்த ஒரு இதை சொல்லுவாங்க. தமிழ்நாடு அதுவும் மதுரைக்கு இந்த சைடு இருக்கவங்களுக்கு வந்துட்டு நிறைய பொறுப்புகள். அது வந்து எங்களுக்கு பெரிய தொந்தரவு. என்னடா இது, நம்ம வளர்ந்த வளர்ப்பு அப்படி, நம்மளோட மண் அந்த மாதிரி மண், வீரமான மண் மதுரைனால. இன்னொன்று மதுரைக்காரங்க வச்சுட்டு தான் வேலை பார்ப்பாங்க, பாசமாகவும் இருப்பாங்க. அது மாதிரி ரொம்ப வேலை நல்லா செஞ்ச மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் போயிட்டு இருக்கும்போது ஃபயரிங், எங்கள் வண்டியிலலாம் ஃபயரிங் ஆச்சு. இப்போ இந்த இதில் ஒரு ஸ்பீடாக வந்து கல் விழுந்துச்சுன்னா கீன்னு காது சவுண்டு கேட்கும். நாங்கள் வண்டிக்குள்ளே படுத்துருக்கோம், டம்மு டம்முன்னு அடிக்கிறாங்க, ஃபயரிங் எப்படி இருக்கும், காதை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆர்டர் கிடையாது சுத்தமாக. திரும்பி ஃபயர் பண்ண சொல்லுவோம், எவ்வளோ வேதனை இருக்கும் எங்களுக்கு. அந்த மாதிரி நீ திரும்ப ஃபயர் பண்ணணும்னு சொன்னால் தான் நாங்கள் திரும்ப ஃபயர் பண்ண முடியும். ஆனால் இப்போ வந்துட்டு இப்போ இருக்க கண்டிஷன் வந்துட்டு அவன் அடித்தானே நீ அடி அப்படிங்கிற ஒரு இது, அது ஓப்பனாக சொல்லதில்லை, ஓரளவு கிடைச்சிருக்குது, அது ஒரு சந்தோஷம். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம், ஆனால் செக்யூரிட்டி இந்த இதுக்காக ஆர்மி பற்றி சொல்லக்கூடாது. கஷ்டப்படணும், சரிங்களா? கஷ்டப்படுங்க, படிங்க, நல்லா படிங்க. படிச்சீங்கன்னா ஆர்மியில் கலெக்டருக்கு அந்த ஐஏஎஸ் இதுக்கு எய்ம் பண்ணுங்க, எங்களை மாதிரி கஷ்டப்பட வேண்டாம், சரிங்களா? இருந்தாலும் ஆர்மிக்கு என் பையன் வந்திருக்கிறான், அந்த நிற்கிறான் பார்த்தீங்களா, இவன் தான் என் பையன். நான் ஆர்மியில் இருக்கிறேன். என் பையனை வந்துட்டு ஆர்மியில் சேர்க்கக்கூடாதுன்னு என் மனசு சொல்லுது. அவன் சொல்கிறான் நான் ஆர்மி ஆஃபீஸராக தான் ஆவேன் அப்படிங்கிறான். சரி படி, நீ ஆயிக்கோ அப்படின்னு நான் ஃப்ரீயாக விட்டாச்சு. அதனால் இப்போலேருந்தே எய்ம் வைங்க, சரியா? எய்ம் வச்சுட்டு நல்லா படிங்க. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் வாழ்த்து. நன்றி.